வணக்கம். டி முகைதீன் ஆசிஃப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். இணைப்பு மட்டும் தீர்வல்ல. மத்திய பிரதேச மாநிலத்தில் கென்பெட்வா நதிகள் இணைப்பு திட்டத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியான தௌதான் நீர்ப்பாசன திட்டத்துக்கும் அடிக்கல் நாட்டியிருக்கிறார் பிரதமர். நீர் பற்றாக்குறையால் தவிக்கும் புந்தல்கண்ட் பகுதி மக்களுக்கு கென்பெட்வா நதி இணைப்பு திட்டம் வரப்பிரசாதமாக அமையும். யமுனையின் துணை நதிகளான கென் பெட்வா இரண்டையும் 221 கிலோமீட்டர் கால்வாய் மூலம் இணைக்க இருக்கிறார்கள். அதில் 2 கிலோமீட்டர் சுரங்க கால்வாயாக அமைகிறது. 8 ஆண்டுகளில் திட்டத்தை முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக மத்திய அமைச்சரவை 3 ஆண்டுகளுக்கு முன்பு ரூபாய் 44,605 கோடி ஒதுக்கி இருக்கிறது. மத்திய பிரதேசத்தின் 10 மாவட்டங்களில் உள்ள 44 லட்சம் பேரும் உத்தரப்பிரதேசத்தில் 21 லட்சம் பேரும் இந்த திட்டத்தின் மூலம் குடிநீர் வசதி பெறுவர். உத்தரப்பிரதேசத்தின் பின்தங்கிய புந்தல்கண்ட் பகுதியில் வறட்சி அகலும் என்பதுடன் 10.62 லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் இதனால் பாசன வசதி பெறும். அதன் மூலம் 2000 கிராமங்கள் உள்ள 7.18 லட்சம் விவசாய குடும்பங்கள் பயனடைவார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக 103 மெகாவாட் புனல் மின்சாரமும் 27 மெகாவாட் சூரிய மின்சாரமும் இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக உற்பத்தி செய்யப்படும். நதிகள் இணைப்பு என்பது 1980 முதலே விவாதிக்கப்பட்டு வரும் திட்டம். நதிகளை இணைப்பதன் மூலம் இடைப்பட்ட பகுதிகளில் உள்ள வறண்ட பூமி பாசன வசதி பெறும் என்பதுடன் வெள்ளப்பெருக்கு அபாயம் காணப்படும் நதிகளில் ஒட்டிய பகுதி வாழ் மக்களின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்படும். தேசிய நீர்வள மேம்பாட்டு ஆணையம் 30 நதிநீர் இணைப்பு திட்டங்களை அடையாளம் கண்டிருக்கிறது. இமயமலை பகுதிகளிலும் தக்கான பீடபூமியிலும் அடையாளம் காணப்பட்டிருக்கும் நதிநீர் இணைப்பு திட்டங்களாக $168 பில்லியன் தேவைப்படும் என்றும் மதிப்பீடு செய்திருக்கிறது. இது குறித்து கடந்த 50 ஆண்டுகளில் பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆய்வறிக்கைகள் மட்டுமல்லாமல் நதிநீர் இணைப்பு குறித்த கருத்தரங்குகளும் நாடு தழுவிய அளவில் நடந்திருக்கின்றன. கென்பெட்வா திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் 21வது நூற்றாண்டில் மனிதகுலம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால் தண்ணீர் பற்றாக்குறை என்று பிரதமர் குறிப்பிட்டிருப்பதை மறப்பதற்கில்லை. அளவுக்கு அதிகமான நீரோட்டம் காரணமாக ஏற்படும் சேதங்களும் யாருக்கும் பயன்படாமல் கடலில் கலந்து நதிநீர் வீணாவதும் நதிநீர் இணைப்பின் மூலம் ஓரளவுக்கு தடுக்கப்படும். கால்வாய்கள், கண்மாய்கள், நீர்த்தேக்கங்கள் ஆகியவற்றால் நீர் பற்றாக்குறை உள்ள பகுதிகளுக்கு நதியில் பாய்ந்து வீணாகும் மிகை நீர்.